ஆதாப் அர்சே ஹுசூர். ஆதாப், ஆதாப்.
பிரமாதம். உங்களோட மரியாதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
உங்களுக்கும் ஆதாப் அர்சே ஹுசூர். ஆதாப்,
ஆதாப்,
ஆதாப்.
புடிச்சுக்கிச்சா உட்காருங்க.
போதும் போதும் போதும். சும்மா சொல்லிக்கிட்டே இருந்தா எப்படி? எனக்கு இடுப்பு வலியே வந்துருச்சு. ஆதாப்னு இழுத்து தான் சொல்லணுமா என்ன? சரி சரி, மகாராஜா கிட்ட நீ வந்த விஷயத்த தெளிவா சொல்லிட்டு கிளம்பு.
ஹுசூர், எங்க சுல்தான் சம்சுதீன் ஜஃபர் கான் உங்க நட்பை ஏத்துக்கிட்டு ஒரு சின்ன பரிசு அனுப்பி வச்சிருக்காரு.
என்னுடைய நண்பர் எனக்காக பரிசுகளை அனுப்பியிருக்காரு. நான் சந்தோஷமா முழு மனசோட இதை ஏத்துக்கிறேன். அப்புறம் பன்னே கான், உங்களுடைய சுல்தான் அவருடைய பழக்கத்துக்கும் சுபாவத்துக்கும் ஏத்த மாதிரி இந்த தடவை எனக்காக எதுவும் புதிர் அனுப்பி வைக்கலையா?
ஹுசூர், உங்களுடைய சிறந்த நினைவாற்றலுக்கு சலாம் பண்றேன். ஆமா ஹுசூர், இந்த முறையும் எங்க சுல்தான் ஒரு சின்ன கோரிக்கைய உங்ககிட்ட வச்சிருக்காரு.
காலி பானையா?
ஹுசூர், இந்த காலி பானை மூலமா எங்க சுல்தான் ஒரு தகவல் அனுப்பியிருக்காரு. எங்க சுல்தானுடைய கோரிக்கைய உங்களால மட்டும்தான் நிறைவேற்ற முடியும். சந்தேகத்துக்கு இடமின்றி இதனால உங்களுக்கும் லாபம் உண்டு. உங்களுடைய ராஜ்யத்துல நிறைய புத்திசாலிகள், அறிவாளிகள் இருக்காங்கன்னு எங்க சுல்தான் கேள்விப்பட்டிருக்காரு.
உங்க சுல்தான் சொன்னது சரிதான்.
அதனாலதான் எங்களுடைய சுல்தான் இந்த காலி பானைய ஒரு காரணத்தோட உங்களுக்கு அனுப்பி வச்சிருக்காரு. அதனால நீங்க தயவு கூர்ந்து இதுல கொஞ்சம் அறிவை நிரப்பி அனுப்ப சொல்லியிருக்காரு.
அறிவை நிரப்பி அனுப்பணுமா?
அது அவருக்கும் பயன்படும். சுல்தானோட கோரிக்கை இதுதான்.
இதுக்கு வாய்ப்பே இல்லை. உங்க சுல்தான் எங்க மகாராஜா கிட்ட விளையாடுறாருன்னு நினைக்கிறேன். மனுஷனோட அறிவை ஒரு பானைக்குள்ள எப்படி நிரப்ப முடியும்? முடியாத காரியம்.
இல்ல குருதேவா, இது விளையாட்டு விஷயம் இல்ல. எனக்கு இவங்க சுல்தானை பத்தி பல வருஷங்களா நல்லாவே தெரியும். இதுல அறிவை நிரப்பி அனுப்ப சொல்லியிருக்காரு. அவருடைய ஆசையை நான் நிறைவேற்றியே ஆகணும். ஏன்னா அவரு என்னுடைய நண்பராச்சே.
ஆனா எப்படி மகாராஜா?
இந்த பானையில அறிவை நிரப்பி கொடுக்கிற அளவுக்கு நம்ம ராஜ தர்பார்ல யாருமே இல்லையா? என் நண்பருடைய ஆசையை நான் நிறைவேற்றி ஆகணும். அவருடைய கேள்விக்கு சரியான பதிலை கொடுக்கணும். இது சாத்தியம்தானா?
ஆமா மகாராஜா.
அற்புதம் பண்டிதனே ராமகிருஷ்ணா, இது எப்படி சாத்தியமாகும்னு தெளிவா சொல்லு.
உத்தரவு அரசே. மகாராஜா, அறிவுங்கிறது பல வகைப்படும். முதல் வகை கபடம் உள்ள புத்தி. அது மத்தவங்களுக்கு தீங்கு மட்டும்தான் விளைவிக்கும். ரெண்டாவது பேராச புத்தி. அவங்களுடைய சொந்த லாபத்தை கணக்குல கொண்டு எப்பவுமே கடுமையா உழைப்பாங்க.
பண்டித ராமகிருஷ்ணா, நீ எதுக்காக அடிக்கடி என் பக்கம் பார்த்து பேசிக்கிட்டு இருக்க?
ஐயோ, அப்படி இல்ல ஆச்சாரியாரே, நான் சொல்றத வலு சேர்த்து சொல்லணுமேங்கிறதுனால தான் உங்களை பார்த்து சொன்னேன். ஏன்னா நான் சொல்ல வந்தது சரியா இல்லையான்னு உங்களை பார்த்து தெரியணும்ல.
சரியாதான் இருக்கு, சரியாதான் இருக்கு. மேல சொல்லு.
<laughs> நீங்களே சொல்லிட்டீங்க, நன்றிங்க. மகாராஜா, மூணாவது விசுவாச புத்தின்னு கூட சொல்லலாம். அதுக்கு நம்ம மகாமந்திரி திம்மரசுவே ஒரு உதாரணம். அப்புறம் நாலாவது சமநிலை புத்தி. இது அந்த கடவுளுக்கு உண்டான குணம். அப்படி இல்லைன்னா ரொம்ப நேர்மையான அரசர்கள் கிட்ட இருக்கிற ஒரு குணம். அதாவது உங்களை மாதிரி அரசே.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, 4 புத்தி இருக்குன்னா அப்போ 5வது புத்தியும் இருக்கணும்ல?
இருக்கு மகாராஜா. அந்த அஞ்சாவது புத்தி தான் சாத்வீகமான புத்தி. இந்த புத்தி கொண்டவங்க அவங்களால முடிஞ்ச வரை எல்லாருக்கும் நன்மை மட்டும்தான் செய்வாங்க. அவங்களால யாருக்கும் எந்த கெடுதலும் இருக்காது. இருந்தாலும் அரசே, அந்த மாதிரியான புத்தி சில பேர்கிட்ட மட்டும்தான் இருக்கும். ஒருவேளை இந்த பானைய அந்த புத்தியை கொண்டு நிரப்பணும்னா அதுக்கு சில நாட்கள் தேவைப்படும் மகாராஜா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க என்ன சொல்ல வரீங்க? கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
இதோ விளக்கி சொல்றேன் மகாராஜா. மரியாதைக்குரிய நம்ம பன்னேகான் அவர்கள் முழு அரச மரியாதையோடு முக்கிய விருந்தினரா கவனிக்கப்படணும். அதோட எனக்கு ஒரு வாரம் கால அவகாசம் வேணும். அது முடியிற தருவாயில இதுல அறிவை நிரப்பி கொண்டு வந்து உங்ககிட்ட சமர்ப்பிக்கிறேன்.
ஆனா மகாராஜா, சாத்வீக புத்தி என்கிட்ட மட்டும்தான் இருக்கு. நானும் என்னோட அறிவை கொடுக்கறேன். இது நம்ம ராஜ்யத்தோட கௌரவ பிரச்சனை மகாராஜா.
ஒரு பக்கம் மொத்த ராஜ்யத்தை கொள்ளை அடிச்சுட்டு இப்ப தானம் பண்றத பத்தி பேசுற மாதிரி இந்த கிழவன்.
அதுவும் அறிவு தானமா என்னமோ இந்த கிழவன்கிட்ட இருக்கிற மாதிரி.
நல்ல விஷயம், நல்ல விஷயம் குருதேவா. அப்படின்னா நீங்க 2 பேரும் உங்களுடைய முயற்சிகள்ல ஈடுபட ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் நான் சரியா ஒரு வாரம் கழிச்சு இந்த பானை முழுக்க அறிவை நிரப்பி இதே ராஜ தர்பார்ல பரிசா கொடுப்பேன்.
ஆகட்டும் மகாராஜா.
அது வரைக்கும் மந்திரியாரே, பன்னேக்கான நம்ம விருந்தினர் மாளிகையில தங்க வைக்க ஏற்பாடு செய்யுங்க.
உத்தரவு மகாராஜா.
நான் தேவையில்லாம பண்டிதன் ராமகிருஷ்ணன் கூட போட்டி போடணும்னு நினைச்சு அனாவசியமான பிரச்சனைகள்ல மாட்டிக்கிறேன். இப்போ இந்த பானையில அறிவை எப்படி நிரப்புறது? எவன் தன்னோட மண்டையை உடைச்சுக்கிட்டு மூளைக்குள்ள இருக்கிற அறிவை கொண்டு வந்து இதுல போடுவான்?
மணி தயாராரு.
ஏ, என்ன பண்றீங்க? இதை வச்சு என் மண்டையை உடைக்க போறீங்களா? அறிவு கட்டவனுங்களா?
எங்களுக்கு இடம் கிடைச்சிருச்சு.
என்னடா இடம்?
இந்த ஆணி அடிக்கிறதுக்கான இடம் குருதேவா.
அப்படி பண்ணா நான் செத்துருவனே.
நாங்க இது வரைக்கும் எத்தனையோ ஆணிகள் அடிச்சிருக்கோம். அப்பெல்லாம் உங்களுக்கு ஒண்ணுமே ஆகல குருஜி.
இதுக்கு முன்னாடி இவனுங்க எப்ப என் தலையில ஆணி அடிச்சானுங்க?
தலையிலையா?
குருதேவா, இப்போ உங்க தலையில யாரு ஆணி அடிக்க போறா? இப்ப அந்த செவுத்துல தான் நாங்க அடிக்க போறோம். அங்க பாருங்க.
நல்லது, கையில இருக்கிறத கீழே போடுங்கடா.
கால போடுற மணி.
வலி தாங்க முடியலையே.
குருஜி, நீங்க என்ன சொன்னீங்களோ அதைத்தானே நாங்க செஞ்சோம்.
நீங்க உங்க காலை தள்ளி வச்சுக்க வேண்டியதுதானே குருஜி?
வாய மூடுங்கடா, ஒரு வார்த்தை கூட பேசாதீங்க. இப்போ வேற எதை பத்தியும் யோசிக்காம இந்த பானையில அறிவை எப்படி நிரப்புறதுங்கிறத பத்தி யோசிங்கடா.
குருஜி, அதுக்கு முன்னாடி இந்த பானையில நம்ம யாருடைய அறிவை நிரப்ப போறோம் அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
ஒருவேளை இதுல நம்ம களிமண்ணை நிரப்புனா இது கனியோட அறிவுன்னு சொல்லலாம்.
ஒருவேளை அதுல சாக்கடை நிரப்புனா அது மணியோட அறிவுன்னு சொல்லலாம்.
அப்படி இல்லாம இதுல கொடிய பாம்போட விஷத்தை நிரப்புனா அத உங்க அறிவுன்னு சொல்லலாம் குருஜி.
இங்க வா.
கூப்பிட்டீங்களா குருஜி?
கூப்பிட்டறா.
எனக்கு உங்களோட யோசனை எதுவும் தேவையில்லை. இந்த பானையில எதை நிரப்பணும்னு எனக்கு தெரிஞ்சிடுச்சு.
என்ன குருஜி?
என்னது குருஜி?
பாதாம். பாதாம் சாப்பிட்டா அறிவு நல்லா வளரும்னு தெரியும்.
குருஜி, பாதாம் சாப்பிடுறதுனால மட்டும் அறிவு வளரவே வளராது. அப்படி பார்த்தா நீங்க தினமும் எவ்வளவு பாதாம் சாப்பிடுறீங்க?
அப்படின்னா நீ இப்போ என்னடா சொல்ல வர?
இன்னுமா உங்களுக்கு புரியல? பண்டிதர் ராமகிருஷ்ணன் தினம் பாதாம் சாப்பிட மாட்டா. ஆனா அவனோட அறிவு உங்க அறிவை விட எந்த அளவுக்கு உச்சத்துல இருக்கு.
அடி உறுதி.
என் முன்னாடி இன்னொரு தடவை அந்த பண்டிதன் ராமகிருஷ்ணனை புகழ்ந்து பேசுனீங்க, கொன்னுடுவேன். நான் இந்த பானை முழுக்க பாதாம நிரப்பி அரசவைக்கு கொண்டு போக முடிவு பண்ணிட்டேன். இதுல எந்த மாற்றமும் கிடையாது.
ஒரு முட்டாள் என்னடான்னா அறிவை கேக்குறான், இன்னொரு முட்டாள் என்னடான்னா பானையை தூக்கிட்டு அறிவை நிரப்ப கிளம்பிட்டான்.
நீ இப்ப என்னையா முட்டாள்னு சொல்ற?
ஐயோ, என்னங்க நான் சொல்லல, அம்மா சொல்றாங்க. குரல் என்னோடது, எண்ணங்கள் அம்மாவோடது. ஒரு வகையில அம்மா சொல்றது உண்மைதானே? நீங்க அறிவை இதுல எப்படி நிரப்ப போறீங்க?
நிரப்பிதான் ஆகணும் சாரதா.
நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
என்கிட்ட தான் நிறைய அழிவு இருக்குல்ல, அதை நான் கொஞ்சம் எழுத்து இந்த பானையில நிலப்பல.
அடாடாடாடாடா, இந்த அறிவு களஞ்சியத்தை நம்ம வீட்லயே இத்தனை நாளா வச்சிருந்தோம். செல்ல குண்டப்பா, உன் காலியான மண்டை ஓட்டுக்குள்ள இருந்து இதுக்குள்ள களிமண் கூட போகாது. ஏன்னா இதுக்குள்ளதான் ஒண்ணும் இல்லையே.
எப்படி வாழணும்னு ஒரு 500 குறிப்புகளை நல்லா எழுதி இந்த பானைக்குள்ள போட்டுட்டு அந்த சுல்தானுக்கு அனுப்பி வச்சிடலாம். அதனால அந்த சுல்தான் தினமும் ஒவ்வொரு குறிப்பா அதை படிச்சு படிச்சு வாழட்டும். அப்பதான் மறுபடியும் அந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமா எதையும் செய்ய மாட்டான். ஆமாமா, இந்த யோசனை உண்மையாவே நல்லா இருக்கு. நிறைய குறிப்புகளால இந்த பானையை நிரப்பிடலாம். எடுத்துக்கோங்க.
என்னத்த
எழுதுக்கொள்ள எடுத்துக்கோங்க. அம்மா செய்கை செய்வாங்க, நான் அதை என்னன்னு சொல்லுவேன், நீங்க அதை எழுதுங்க.
சாரதா, அம்மா இழுக்கிறது மௌன விரதம் தான், எழுதக்கூடாதுன்னு விரதம் இல்ல. அவங்களே அதை நல்லா எழுதலாம்.
அடாடாடாடா, அதுக்கெல்லாம் இப்ப எந்த அவசியமும் இல்ல. சுல்தான் கேட்டது அறிவு, அறிவுரை கிடையாது.
ஆனா லாமா, நீ அழிவை எங்க இருந்து கொண்டு வர போல?
அதுக்கு ஒரு வழி இருக்கு.
இல்ல,
என்னது?
இந்த பானையில அறிவை நாம தான் பொங்க வைக்கணும்.
ஹுசூர், நான் கேட்ட மாதிரி ஒரு பானை நிறைய அறிவு தயாரா இருக்கும்னு நம்புறேன்.
இதை பாருங்க தம்பி, உங்க சுல்தானோட இந்த கோரிக்கைய நிறைவேத்துறதுங்கிறது சாத்தியமே இல்லை.
யா மேரி மோலா, இந்த மொத்த விஜயநகர சாம்ராஜ்யத்துல ஒரு பானை அறிவை நிரப்புறதுக்கான புத்திசாலித்தனம் ஒருத்தரால கூட முடியலன்னா அது எனக்கே அவமானமா இருக்கு.
மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணன் ஒரு பானை நிறைஞ்ச அறிவோட ராஜ தர்பார்க்குள்ள வர்றதுக்கு அனுமதி கேட்கிறாரு.
நிச்சயமா மந்திரியாரே, நிச்சயமா. அவரை உடனடியா உள்ள வர சொல்லுங்க.
உத்தரவு மகாராஜா.
இத புடிடா. கேட்டீங்களா குருஜி, அந்த பண்டித ராமகிருஷ்ணன் ஒரு பானை நிறைய அறிவு கொண்டு வந்துகிட்டு இருக்கானா?
வணக்கம்.
மகாராஜா.
பண்டிதரே, இந்த பானையில என்ன இருக்கு?
வேற என்ன, உங்க சுல்தான் எங்க மகாராஜா கிட்ட வேணும்னு கேட்டாரே, அதை தான் கொண்டு வந்திருக்கேன். அறிவு. மகாராஜா, நீங்க சொன்ன மாதிரியே இந்த பானை நிறைய அறிவை கொண்டு வந்திருக்கேன். அப்புறம் எனக்கு ஒரு வேண்டுகோளும் இருக்கு. நீங்களே உங்க கைகளால இந்த அறிவு நிறைஞ்ச பானைய பன்னேகான் கிட்ட ஒப்படைச்சிடுங்க.
சிவ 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 சிவா. மகாராஜா, இந்த பண்டிதன் ராமகிருஷ்ணன் எந்த மிருகத்தை கொன்னு அதோட மூளையை இதுக்குள்ள வச்சு கொண்டு வந்திருக்கான்னு தெரியல. தயவு செஞ்சு இந்த பானையை மட்டும் நீங்க உங்க கையால தொடாதீங்க. மகாராஜா, நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த பானை மூடி இருக்கிற துணியை எடுத்து அதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கணும். ஒருவேளை ஏடா கூடமா எதையாவது சுல்தானுக்கு அனுப்பி வச்சிட்டோம்னா அப்புறம் பெரிய பிரச்சனை ஆயிடும்.
மகாராஜா, என்னுடைய வேண்டுதல் ஒண்ணுதான். நீங்க ஒருத்தர் மட்டும் இந்த பானைக்குள்ள என்ன இருக்குன்னு பாருங்க.
நீ சொல்றது சரிதான் பண்டிதனே ராமகிருஷ்ணா. அதை கொண்டு வா, அதுல என்ன இருக்குன்னு நானே பாக்குறேன். பண்டிதனே ராமகிருஷ்ணா, என்ன காரியம் பண்ணிருக்க? பன்னே கான், வாங்கிட்டு போங்க. உங்க சுல்தானுக்கு எங்க சார்பா பரிசு, ஒரு பானை நிறைய அறிவு. ஞாபகம் இருக்கட்டும், இந்த பானைய சுல்தானுக்கு முன்னாடி மட்டும்தான் நீங்க திறந்து பார்க்கணும்.
சரி ஹுசூர். ஹுசூர், இப்ப நான் கிளம்புறதுக்கான அனுமதியை கொடுங்க. சலாம் ஹுசூர்.
மகாராஜா, பண்டிதன் ராமகிருஷ்ணா அப்படி அந்த பானைக்குள்ள என்னதான் வச்சான்? அதை பார்த்த உடனே நீங்க அதிர்ச்சி ஆயிட்டீங்க.
குருதேவா, நான் இதே மாதிரி இன்னொரு பானையையும் தயார் செஞ்சு வச்சிருக்கேன். அதுலயும் அறிவு நிறைஞ்சிருக்கு. நாளைக்கு அதை உங்களுக்காக அரசவைக்கு கொண்டு வரேன். சொல்ல போனா உங்க எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைக்கும். என்னை விட நீங்களே அதை பார்த்து ஒரு கருத்தை சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்னு நம்புறேன். ஆனா அதுக்கெல்லாம் முன்னாடி சுல்தான் அவர்கள் அதை பார்க்கட்டுமே.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நீ இந்த தர்பூசணிய எப்படி இந்த பானையில வச்ச? அதுவும் பானைய உடைக்காமலே. இதுக்குள்ள தர்பூசணி எப்படி போச்சுன்னு சொல்ல முடியுமா?
மகாராஜா, இது ரொம்பவே சுலபம். இது ஒன்னும் அசாத்தியமான காரியம் இல்ல. சொல்ல போனா அந்த தர்பூசணிய பானைக்குள்ள நான் எடுத்து வைக்கல, வளர வச்சிருக்கேன்.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, எனக்கு ஒன்றும் புரியலையே. நான் இப்ப இன்னும் அதிகமா குழம்பி போயிட்டேன். கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா? அற்புதம் பண்டிதனே ராமகிருஷ்ணா, அற்புதம். நம்முடைய அறிவை சரியான முறையில நாம பயன்படுத்தணும்னா எந்த காரியத்தையும் சாதிக்கலாம்னு நிரூபிச்சிட்டேன். உன்னை பாராட்ட வார்த்தைகளே இல்லை ராமகிருஷ்ணா. மகிழ்ச்சி.